பணிவிடை செய்து கொண்டிருக்கும் தாதி தங்களுடைய திருவடிக்கு ஒரு கோடி வந்தனம் ஐயா.
அம்மா தாதி பெண்களா, என் பாதத்தில் இந்த பூமி சாகத்தினை மறந்தபடியால் நீ என்றென்றைக்கும் நீ ஈடுபாடு காலமாக நீ வாழ்வீர் வாழ்வீர் என்று ஒரு கருணத்திருக்கிறேன்.
அம்மா ஐயா, சரிதான். சரிதாங்க ஐயா.
ஆனால் ஒரு விஷயம் இருக்கிறது.
சொல்லுங்கள் ஐயா.
நான் யார் எவர் என்று உனக்கு தெரியாது.
தெரியவில்லைங்க ஐயா.
நான் எதற்காக வந்தேன் அப்படிங்கிற விளக்கம் உனக்கு தெரியாது.
எதற்காக வந்திருக்கிறீர்கள்?
ஆனால் நீ யாரிடத்திலே பணிவிடை செய்து கொண்டிருக்கிறாய்?
கலிங்க தேசத்தை ஆண்டு வரும்படியான சுபாங்கு சக்கரவர்த்தி மகளாக இருக்கும்படியான பொன்னுருகி அம்மனை திருக்கல்யாணம் செய்த நாள் முதல் என்னை சீதனமாக கொடுத்தார்கள்.
அப்படியா?
அதனால் முதல் இதனால் வரைக்கும் அவருக்கு பணிவிடை செய்து கொள்ளும் சுந்தர தாதி.
அப்படியா?
ஆமாங்க ஐயா.
நீ பொன்னுரி அம்மாவுக்கு தாதியாக பணிவிடை செய்து கொண்டிருக்கிறாய்.
ஆமா,
நான் இதுவரை என்ன நீ பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாதுங்க ஐயா.
இதுவரை நான் யார் எவர் என்று உனக்கு தெரியாது.
நீங்கள் யார் எவர், உங்கள் குலாச்சாரம், நீங்கள் எப்பேற்பட்டவர் என்று எமக்கு தெரிய கிடையாது.
தெரியாது.
ஆமாம்.
ஆனால் ஒரு விஷயம் இருக்கிறது. எப்படி என்றால், நீ பணிவிடை செய்து கொண்டிருக்கிறாயே, உன்னுடைய மகாராணி பொன்னுரி அம்மா இருக்கிறாரே, அன்னவருக்கு நான் மாலையிட்ட மன்னன், நான் கைப்பிடித்த கணவன், கர்ண மகாராஜா என்னுடைய பெயர்.
சரிதான். சரிதான். சரிதாங்க ஐயா. வணக்கம் ஐயா.
என்னுடைய பெயர் கர்ண மகாராஜா.
சரிங்க ஐயா.
நீ யாரிடத்தில் பணிவிடை செய்கிறாயோ அண்ணன் மகாராணிக்கு நான் தான் கணவன், நானே தான்.
பொன்னுருகி அம்மனுடைய கணவர். சரிங்க ஐயா.
அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு நீ எனக்காக ஒரு ஹெல்ப், எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும்.
உதவி செய்ய வேண்டும். சொல்லுங்க ஐயா.
என்னவென்றால், உன் அரண்மனை சென்று உன்னுடைய மகாராணி பொன்னுரிய நாயகத்தை பார்த்து, உங்க மாலையிட்ட மன்னன், கைப்பிடித்த கணவன், அறியாத நாளில் உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன்,
சென்று மன்னன் கணவன், சரிதான்.
நடைபெறுக்கின்ற 10,000 உத்தமர்களுக்கு, 10,000 15,000 உத்தமர்களுக்கு காஞ்சிபுரத்திலே சண்டை செய்ய, எதிரியாக காஞ்சிபுரத்திலே சண்டை செய்ய போகிறாரா, யுத்தம் செய்ய போகிறாரா, வண்டிக்கு செலவிடலும் கெண்டிக்கு செலவிடலும் விடுவதான நிலைமை.
சரிதான். ஆமா.
ஆனால் அப்படி இருக்க உங்களை கைதாமலம் பெற்று போக வேண்டுமா?
சரிதான்.
அதனால் உங்களை அழைத்து வர சொன்னார் அம்மா அப்படின்னு சொல்லிவா.
சரிங்க ஐயா.
அதை தெரிவித்து வந்தால் எனக்கு அது போதும்.
சரிங்க.
போயிட்டு
ராணியம்மா, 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 எங்க இருக்கீங்க? ஐயோ ராணியம்மா, ராணியம்மா, ஐயோ எங்க இருக்கீங்க? ஐயோ ராணியம்மா, அம்மா, ராணியம்மா.
சரி, இங்க வா, இங்க வா, இதை குடிச்சிட்டு போடா, அப்புறம் சூடா இருக்கு, வா.
எட்டி தீ குடிச்சிட்டு இருக்கிறாடி அவ.
எம்மாங்க வாம்மா.
கல் எடுத்து.
இங்கே நிக்கு.
அம்மா எங்க இருக்கீங்க? ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கேன்.
என்னடி ஆச்சு அம்மா?
அம்மா வணக்கம்மா.
வணக்கம். ஆமா.
அன்னமே தோழியானோ அரும்பாதம் போற்றி தாயே.
என் தலைமார்களா
வண்ணமாய் உங்களை வகையுடன் அழைத்த செய்தி
அண்ணமாய் கர்ணராஜா அவர் வகையுடன்
என்னமா சொல்லி வந்தேன், நீங்கள் சுருக்குடன் எழுந்து வாரோ. அம்மா சந்தோஷம் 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 சந்தோஷம். அம்மா இதுவரைக்கும்
இருடி இருமா. ஆமா, மின்கோட்டை வாசப்படியே இங்க ஆம்பளை ஆவி அடிபடக்கூடாதுன்னு சொன்னேனே, ஒரு ரதமானது வந்து கொண்டிருக்குன்னு சொன்னேனே,
சரி, யாரும் உள்ள வரல, நான் யாரையும் உள்ள விட மாட்டேன். நான் யாரு?
அதானே கேட்டேன்.
உன்னுடைய தோழியாச்சு. நீ சொல்ற பேச்சுக்கு நான் மறு பேச்சு கேப்பனா?
ஏய், ஆம்பளை இங்க யாராவது உள்ள விட்டுட்டா சதையை அறுத்து விட்டு விட்டுருவேன் சக்காலத்து.
உள்ள வர மாட்டேன். ஆனா ஒரு முக்கியமான செய்தி, உனக்கு பிடிச்ச செய்தி அம்மா.
அம்மா பாப்பா பாப்பா இங்க வாவேன்.
சொல்லுமா.
அது முக்கியமான செய்தி. என்ன செய்தி?
சரி, உங்களுக்கு திருமணமாகி இதுவரைக்கும் எத்தனை நாட்கள் ஆகிறது?
12 வருஷம் ஆகுது.
இது இல்லை, கிடையாது.
என் முகத்தை அவர் பார்த்ததில்ல, அவர் முகத்தை நான் பார்த்ததும் இல்லை. 12 வருஷம் ஆகுதுடி.
ஆனாலும் இன்னைக்கு அதுக்கு முடி வந்துருச்சு.
என்ன முடிவடி? பாப்பா பாப்பா சொல்லு, டக்கு டக்குன்னு சொல்லு.
அம்மா நான் சொல்றேன், ஆனா எனக்கு சம்பளத்தை சேர்த்து கொடுக்கணும்.
நிஜமா?
சத்தியமா?
சரி, சம்பளம் தரேன் உனக்கு அதிகமா.
சரி அம்மா, இது நாள் வரைக்கும் நீங்க தன்னந்தனிமையாக இருக்க வேண்டாம்.
சரி.
ஏனென்றால் தங்களை திருமணம் செய்த அங்கு தேசாதிபதி கர்ண
என்னடி என்னடி
அம்மா அம்மா அம்மா
வாங்கி தர நாய.
அடிச்சு கீமாவள அடிச்சு கீத்து விடு.
ஏய், என்னடி கர்ணா கர்ணங்கிற என்னடி?
அம்மா கர்ண மகாராஜ உங்க கணவர் வந்திருக்கிறாருமா.
சுந்தரா
அம்மா வேண்டாமா.
என்னடி என்னடி என்னடி? வாடிங்க வாடி சக்காத்தி மதம். என்னடி என்னடி? கட்டுரி கட்டுரி சொல்ல மாடி சொல்ல சக்காத்தி.
சொல்ல மடி உன்னோட
அந்த ஈரான தெற்பகந்தான்
ஐயா இழிவான குலத்துக்கெல்லாம்
ஏன் சொன்ன?
அந்த ஈழான தேர்ப்பாகன் மகன்
என்னடி என்னடி என்னடி? தூக்கடி தூக்கடி சக்காத்தி. அண்ணவன் அழைத்ததென்று அடி அருவையே நீ சொன்னதினால்
அன்னவர் அழைத்தார் என்று நீ அருவையே சொன்னாய்.
வேற என்ன எடுத்து? இன்னொன்று ஆயிரத்தி எடுத்துக்கிறேன். இன்னொன்று ஆயிரத்தி எடுத்துக்கிறேன்.
கட்டி கண்டிப்பே இனி இருந்த யானா.
ஆறுநூறு.
பிழைத்தோடி சொல்லுமாடி பூவையா தாலியாக. ஏண்டி என் சக்காலத்தோட வடிச்ச கஞ்சல் நிறுத்துறிய பாப்பா.
அம்மா.
இப்படி தாண்டி இந்த இவளை சொல்லிவிட்டு அவன் சரியான திட்டுவாங்க. ஏய், மாலையிட்ட மன்னவன் கைப்பிடித்த கணவன் தன் தாலி கட்டி புருஷனை சொன்னதனால் ஏண்டி உங்களுக்கு வட்டியில போடுறது பத்தாதுன்னு என் சக்காலத்தோட தொட்டில கொட்டி கொட்டி வச்சனால சாப்பிட்டு சாப்பிட்டு ஏண்டி சாப்பிட்டு எங்களுக்கே துரோகம் செஞ்சுட்டியா?
ஆமாம், சரி. அம்மா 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 தெரியாம சொல்லிட்டம்மா, என்ன மட்டும் தயங்காதம்மா.
தூண்ல கட்டுப்பா, அப்படியே தூண்ல கட்டு, அப்படியே
அம்மா அம்மா
தூண்ல கட்டணுமா?
தூண்ல கட்டு, கம்பத்தை கட்டு.
அம்மா தெரியாம சொல்லிட்டம்மா.
பாத்தியா?
அம்மா கட்டை மட்டும் அழுத்துடுங்கம்மா.
வாய மூடு, வாய மூடி, வாய மூடிய சக்காத்தி வாய போடுங்க. என் வீட்டிலே வேலை இல்லை, வேற ஆளா நான் போட்டுக்கிறேன். வாங்கடி, எட்டு போங்க போங்கடி.
பொன்னுருகி மலைக்கு நானும் போனது போதும் அம்மா, போனது போதும், போனது போதும் அம்மா, போனது போதும். பொன்னுருகி மலைக்கு நானும் போனது போதும் அம்மா, போனது போதும், போதும் அம்மா, போனது போதும், போனது போதும். அவ பாயும் புலியை போல. ஐயா ஐயா மகாராஜா, ஐயா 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 மகாராஜா.
ஐயா அடி போனா புதுமா என்னவா உன்னோட தோழி அங்கே போனா புதுமா என்னவா போனா புதுமை என்ன பூமான அறியும்பாடிய பூமான அறியும்பாடி மங்காய உரைப்பீரை. தாதி பெண்களா, ஏன் என்ன காரணம் அழுது புலம்பிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறாய்?
ஐயா ஐயா ஐயோ ஐயா ஐயா ஐயா, நீங்கள் தெரிவித்த பிரகாரம் தங்களுடைய கணவர் வந்திருக்கிறார் என்று வாயை சொல்லி முடிவதற்குள் எங்களை அடியோதனமாக அடித்து, அவர் ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி, அவர் முகத்தை நான் ஒரு நாளும் பார்க்க மாட்டேன் என்றுதான் நான் ஏழு சுத்து கட்டி நான் உள்ளே இருக்கின்றேன்.
ஒரு ஆள் ம் ஆ ஆ ம்
அப்படி இருந்தும் உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் செய்கிறாயே என்று நான் கொடுத்த உணவை உண்டுவிட்டு எனக்கே இப்படி செய்கிறாயே என்று அடித்து கட்டி கட்டி இனிமேல் நீ வேண்டாம் என்று எங்களை அடித்து துரத்தி விட்டார் ஐயா.
ஆ ஆ ஓ, அப்படியா?
இந்த கட்டை கொஞ்சம் அவிழ்த்து விடுங்களே.
ஆனா அங்கதேசத்தை ஆண்டு வரக்கூடிய கர்ணமகாராஜன் உங்களை மாலையிட்ட மன்னன், கைப்பிடித்த கணவன், அண்டையிலே அமர வைத்து கொண்டையிலே பூச்சூடி உங்களை சந்திரா சூரிய எரிய தொட்டு தாலி கட்டிய கணவன் 10,000 உத்தபரத்தை செல்கிறாரா?
சரிதான். ஆமா.
சண்டைக்கு செல்வர் கண்டிக்கு செல்வர் வீடு வந்த நிலைமை உங்க கைதாமலை பற்றி போக வேண்டுமா அப்படின்னு நீங்க தெரிவித்தீர்கள்.
ஆமா, சரிதான் சரிதான்.
தெரிவித்த பிறகு ஜாதியிலே தாழ்த்தப்பட்டவன், ராதியின் பிள்ளை, அதிரனுடைய பிள்ளை, ரதம் ஓட்டக்கூடியவன், தேர்பாகன், சூலபாகங்கள், தேர்வாட்டி, குதிரையை மேய்க்கக்கூடியவன், குதிரையை கழுவக்கூடியவன், குதிரையை புல்லு வைக்கக்கூடியவன், கொள்ளு வைக்கக்கூடியவன்.
ஆமா. குதிரைக்கு கொள்ளு வைக்கக்கூடியவன், சரிதான், ஆமா, ஆமா,
அவன் ஜாதியை இழிவான குலத்திலே பிறந்தவனாச்சே, அண்ணவனை வந்து என் கணவன் தெரிவித்தாயே அப்படி என்று உங்களை அடியோதண்டம் அடித்து உங்களை கரங்களெல்லாம் கட்டி என் அரசாங்கத்தில் உங்களை வேலை இல்லை, வெளியே செல்லுங்கள் என்று உங்களை அப்புறப்படுத்தி விட்டார்.
பிறந்தவனாச்சே. அடித்து கட்டி இனிமேல் என் அரண்மனைக்கு. ஆமா, ஆமா.
அதனால் உங்களை கையை கட்டி போட்டு உங்களை வேலை இல்லை என்று அரசாங்கத்தை விட்டு வெளியே துரத்தி விட்டார்.
ஆமா
ஆனால் இந்த கட்டை என்ன அவர்கள் தெரிவிக்கிறார்.
ஆமாங்க ஐயா.
ஆமா.
அவருங்களையா
ஆனால் ஒரே ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு?
என்னம்மா?
யா
ஒரு பெண்கள் காலால் போடுற முடிச்சு ஆண்களால் கையால் அவுக்க முடியாது, அவுக்க முடியாது.
முடிச்சு கையால் அவிழ்க்க முடியாது. ஆமாங்க ஐயா.
ஒரு பெண்கள் காலால் போடுற முடிச்சு பெண்கள் கையால் அவுக்க, ஆண்கள் கையால் அவுக்க முடியாதான்.
கையால.
ஒரு பெண் காலால்.